களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நெல்லுக்கு களை பறிக்கிட்டு இருக்கோம். செத்தியும் அந்த பயித்துக்கு ரெண்டாவது உரம் போடுறதுக்கு முன்னே ரேசா ரெண்டு ஆளை விட்டு உள்ள அலசுனா தான் நல்லா இருக்கும். நாளா களைக்கொல்லி போடுற பழக்கம் நமக்கு கிடையாது. களைக்கொல்லிலாம் நம்ம போட முடியாது. களை நெல்லுக்கு பயித்துக்கு மட்டும் எப்பவும் களை எடுக்கிறதா தான். ஆமாம், இப்படி ரேசா கேப்பு கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு இப்படி அலசிட்டோம்னா பயித்துக்கும் வேற அத்துட்ட மாதிரி இருக்கும். நான் பக்கத்தில் நிற்க கங்காணி தாயி களை இப்படி களைக்கொல்லி போடாம என் உயிரை போட்டு எடுக்காதே அப்படிங்காவ. ஆமாம், நான் அங்கிட்டு ரெண்டு ஆள் அலசிக்கிட்டு கிடக்கு. இப்போ ரெண்டாவது உரம் போடுறதுக்கு இந்த களையை ரேஸை எடுத்துட்டு உரத்தை போட்டோம்னா பயிர் நல்லா சூட்டாக மேலே உயரும். இன்னும் 10 நாள் கழிச்சு பாருங்க, இவ்வளோ உயரத்தில் நிற்கும். ஆமாம், எடுத்து வெளியெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. என்னது ஒரு முதி முதிச்சு வேண்டியதா உள்ளே போயிடும்.